ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க டிஎஸ் vlog. இப்போ நம்ம கதம்பம் சாம்பார் வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். கதம்ப சாம்பார்னா என்னன்னு கேக்குறீங்களா? 3 பருப்பு, உங்ககிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இதுல என்னென்ன பருப்புனா கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, 3 தக்காளி, கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு. இது எல்லாத்தையும் குக்கர்ல சேர்த்து 3 விசில் போட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் இதை 3 விசில் விடுறோம்னா, இதுல வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு ஈஸியா வேகாது. ஆனா பாசி பருப்பு வேகமா வெந்துரும். அந்த ஈஸியா வேகாத துவரம் பருப்பு கடலை பருப்புக்காக 3 விசில் விட போறோம். இந்த காய்கறி தான் நம்ம இப்ப சேர்க்க போறோம். என்கிட்ட இது மட்டும்தான் இருக்கு. உங்ககிட்ட நூக்கல், முள்ளங்கி என்ன இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது தேவையான பொருள். எல்லா காயும் வெட்டி வச்சிருக்கேன். இப்போ வடை சட்டி அடுப்புல வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகுளுந்து, சீரகம், இது கொஞ்சம் பொரியட்டும். 2 வெள்ளைப்பூடை குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி சேர்த்திருக்கேன். நம்ம தான் அந்த குக்கர்ல வேக வச்ச பருப்பு கூட சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம்ல, அதனால இதுல பல்லாரி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் ஆகட்டும். ஏன்னா எல்லா காயையுமே நம்ம எண்ணெயிலேயே வதக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம பருப்பு சேர்க்க போறோம். உங்ககிட்ட என்னென்ன காய் கலர்ஃபுல்லா, அதுல உருளைக்கிழங்கு சேர்க்கணும், நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸு, வாழைக்காய், இதெல்லாம் நீங்க சேர்த்து கதம்பம் சாம்பார் இது பேர். இது வந்து ராஜபாளையம் சைட்ல அதிகமா வைப்பாங்க. எங்க பாட்டி அடிக்கடி வைக்கிற சாம்பார் இது. ஆனா எங்க பாட்டி எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பீஸ் காய் தான் போடுவாங்க. எங்க வீட்டுல எல்லாருமே சாம்பார் காய் நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக நான் நிறைய சேர்த்து வைக்கிறேன். இப்போ இந்த காயை வந்து நம்ம எண்ணெயிலேயே தான் வதக்குறோம். எண்ணெயிலேயே தண்ணி நான் ஊத்தவே இல்லை, எண்ணெயில தான் வதங்குது பாத்துக்கோங்க. இப்போ இதுல இந்த சாம்பாருக்கே மொத்தமா தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கல உப்பு சேர்க்கல, இந்த உப்பை ஃபுல்லா போட்டுக்கோங்க. நல்லா காயை வதக்கிட்டு இப்போ காய் வதங்குற அளவுக்கு நான் வீட்டு மசாலா தான் சேர்ப்பேன் சாம்பாருக்கு. எங்க பாட்டி அரைச்சு கொடுத்த மசாலா பொடி அது மட்டும்தான் நான் சேர்ப்பேன். இப்ப பாருங்க, கத்தரிக்காய் வெந்துருச்சு, தெரியுதா? நான் பருப்பு ஊத்துறதுக்கு முன்னாடியே காயெல்லாம் வெந்துருச்சு. ஏன்னா நம்ம அந்த 3 விசில் விட்டுருக்கோம் இல்லையா, அதுலயே எல்லா பருப்புமே நல்லா வெந்திருக்கும். அதனால எல்லா காயும் வெந்ததுக்கு அப்புறமா பருப்பை சேர்த்துக்கோங்க. வேமா சாம்பார் முடிஞ்சிரும்.
நான் வேகமாவே எல்லா ரெசிபியுமே வேகமாக சமைச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மிஞ்சி போனால் அரை மணி நேரம் கூட ஆகாது சமைச்சு முடிக்க. இப்போ நான் ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் நெய் ஸ்மெல் இருந்தால் சாம்பார் வேகமாக தீந்துரும், அதுக்காக நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாம்பார்லாம் வச்சு முடிச்சுட்டு கடைசி நீங்கள் பாத்திரத்தை இறக்கி வைக்க போது ஒரு கரண்டி கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டு பாருங்க. சாம்பார் தீர்ற வரைக்கும் டேஸ்டா இருக்கும். Thank you friends. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks to watch my channel. Bye.